வணக்கம், நான் Ekalaivan. இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன லைவ் சேலஞ்ச் மாதிரி நம்ம வந்து வச்சு ட்ரேட் பண்ண போகிறோங்க. சரிங்களா? அதாவது பார்த்திங்கன்னா நம்மளுடைய ப்ரிடிக்ஷன் வந்து எந்த அளவுக்கு வந்து அக்யூரேசியாக இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து லைவில் வந்து நான் காட்ட போகிறேன். அதே சமயமாக அதை பார்த்திங்கன்னா நான் என்ட்ரி வந்து லைவில் எடுக்க மாட்டேன். பட் என்ட்ரி எடுத்து முடித்ததுக்கப்புறம் நான் வந்து இந்த என்ட்ரி வந்து நான் எங்கே சொன்னேன்னா அந்த இடத்துல வந்து மார்க்கெட் வந்தோடனே நான் வந்து பை பண்ணிவிட்டு ஸ்டாப் லாஸ் வச்சுட்டு டார்கெட்டுக்காக வெயிட் பண்ண போகிறேன். சரிங்களா? அது எந்த மாதிரி நான் ஏன் என்ட்ரி எடுக்கிறேன், என்ன காரணத்துக்காக என்ட்ரி எடுக்கிறேன் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். அதே மாதிரி ஸ்டாப் லாஸ் எவ்வளோ, டார்கெட் எவ்வளோ அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். சரிங்களா? அதுக்கு நான் சூஸ் பண்ணிக்கிற ஸ்டாக் பார்த்தீங்கன்னா இந்தியா புல்ஸ் ரியல் எஸ்டேட் அப்படிங்கிற ஒரு கம்பெனி. சரிங்களா? இது வந்து ரியல் எஸ்டேட்டில் இருக்குது. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் அனலைஸ் பேஸ் பண்ணி மட்டும் தான் நான் ட்ரேட் எடுக்க போகிறேன். இது எல்லாமே பார்த்திங்கன்னா பியூர் ப்ரைஸ் ஆக்ஷன், எந்த ஒரு இண்டிகேட்டரும் வந்து யூஸ் பண்ணாமல். இது வந்து பார்த்திங்கன்னா பியூர் ப்ரைஸ் ஆக்ஷன், எந்த ஒரு இண்டிகேட்டருமே யூஸ் பண்ணாமல். சரிங்களா? பியூர் ப்ரைஸ் ஆக்ஷன் மட்டும் யூஸ் பண்ணி நாம் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து நாம் என்ட்ரி எடுக்க போகிறேன் நான். இதை வச்சு பார்க்கும்பொழுது வெள்ளிக்கிழமை பார்த்திங்கன்னா இந்தியா புல்ஸ் ரியல் எஸ்டேட் பார்த்திங்கன்னா ஒரு 10% வந்து மார்க்கெட் வந்து ஒரே நாளில் வந்து நல்லா வந்து போயிருக்கு. சரிங்களா? அப்சைடு போயிருக்கு. இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது நாளைக்கு நாம் எந்த மாதிரி ட்ரேட் எடுக்க போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்குங்கிறத விடங்க நெக்ஸ்ட் வீக்கில் வந்து நான் ஒரு என்ட்ரி பாயிண்ட் வந்து கொடுக்குறேன். கொடுத்துட்டு ஒரு சின்ன ஸ்டாப் லாஸ் மட்டும் வச்சுட்டு நான் பெரிய ரிவார்டு ஸ்கேஸ்க்காக வெயிட் பண்ண போகிறேன். சரிங்களா? அது நான் எந்த இடத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு டவுன் ட்ரெண்ட் வந்துருக்கு. சரிங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு டவுன் ட்ரெண்ட் வந்திருக்கு. லோயர் ஹை லோயரில் வந்து மார்க்கெட் வந்து வச்சுட்டு மார்க்கெட் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ரீசெண்ட் லோயர் ஹை வரைக்கும் மார்க்கெட் போயிருக்கு. சரிங்களா? இந்த லோயர் ஹை வரைக்கும் மார்க்கெட் போயிருக்கு. பட் இதில் நம்ம எந்த இடத்துல என்ட்ரி எடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ட்ரெண்டு வந்து இன்னும் வந்து ஒரு அப் ட்ரெண்ட் வந்து பிரேக் அவுட் ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா இன்னும் வந்து அந்த அளவுக்கு வந்து அப் ட்ரெண்ட் வந்து பிரேக் அவுட் நடக்கலை. அதாவது பார்த்திங்கன்னா இந்த ரீசெண்ட் ஹை பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன பிரேக் அவுட் உடச்சிருக்கு. பட் வந்து ஸ்ட்ராங்கான க்ளோஸ் வைக்கல. சரிங்களா? இந்த 116 ரூபாய்க்கு மேலே, சாரி 116 ரூபா 75 பைசாக்கு மேலே க்ளோஸ் வைக்கல. பட் இது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன வந்து பையிங்கான ஒரு இண்டிகேஷனாக நான் வந்து எடுத்துகிட்டு அதே சமயம் பார்த்திங்கன்னா இது ஒரு பையிங் பேட்டர்னாக எடுத்து போகிறேன். சரிங்களா? பையிங் பேட்டர்னாக எடுத்து போகிறேன். அது என்ன மாதிரி பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா inverted head and shoulders pattern வந்து ஃபார்ம் ஆக போகுது. சரிங்களா? அதை வச்சு பார்க்கும்பொழுது நான் எந்த மாதிரி ட்ரேட் செட்டப் எடுக்க போகிறேன்னா, இப்போ மார்க்கெட் பார்த்திங்கன்னா இங்கேருந்து லோ வந்தது, அதாவது பார்த்திங்கன்னா நியூ லோ வச்சுட்டு மார்க்கெட் பார்த்திங்கன்னா இப்போ இந்த ட்ரெண்ட் லைன் வந்து பிரேக் அவுட் ஆகிட்டு மார்க்கெட் மேலே போயிடுச்சு. இப்போ இதை வச்சு பார்க்கும்போது நான் பார்த்திங்கன்னா அடுத்து இது வந்து லெஃப்ட் சைடு வந்து ஷோல்டர் சொல்லுவோம். சரிங்களா? இது left side shoulder, right side ஷோல்டரில் வந்து நான் என்ட்ரி எடுக்க போகிறேன். எல்லோரும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் இப்படி வந்துட்டு இது பிரேக் அவுட் ஆனதுக்கப்புறம் வந்து நான் பை பண்ணுவாங்க. பட் நான் வந்து எனக்கு வந்து மார்க்கெட்டை பற்றி நல்லா ஓரளவுக்கு தெரியும். சரிங்களா? நல்லா தெரியும்னு நல்லா தெரியுங்கிறோட என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் இந்த மாதிரி தான் நடக்கும் அப்படின்னு எனக்கு ஓரளவுக்கு தெரியும். நான் வந்து ஒரு 7 இயர்ஸாக இருக்கிறங்காட்டி சரிங்களா? என்னால் ப்ரிடிக்ஷன் பண்ண முடியும். அதை வச்சு பார்க்குறபோது நான் வந்து எந்த இடத்துல கரெக்டான ஒரு என்ட்ரி எடுக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கெட் பார்த்தீங்கன்னா போகிற நாட்களில் நெக்ஸ்ட் வீக்கில் வந்து மார்க்கெட் வந்து கீழே வரும். சரிங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா மார்க்கெட் இங்கேருந்து போன மார்க்கெட் ஒரு ப்ராஃபிட் புக்கிங்காக வரப்போகுது. இங்கேருந்து பாருங்கள், என்ன கிழமையிலேருந்து பார்த்தீங்கன்னா வெட்னஸ்டேலேருந்து மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஒரே ஹை நோக்கி போயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் இந்த டார்கெட் வந்து டார்கெட் ப்ராஃபிட் புக்கிங் நடக்கும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா ஒரு ரீடெஸ்ட்டுக்காக மார்க்கெட் வந்து கீழே வரும். சரிங்களா? அப்படி வந்துட்டு மார்க்கெட் வந்து இங்கேருந்து மேலே வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 100 எந்த ரேஞ்சில் நான் பை பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விக் இருக்குது பாருங்க. சரிங்களா? இந்த ஒரு விக், இந்த லாஸ்ட் கேண்டலோட விக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு என்ட்ரி எங்கே எடுக்க போகிறேன்னா இந்த ரேஞ்சில் வந்து பை எடுக்க போகிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா 106 ரூபா, 107 ரூபாய்னு வச்சுக்கோங்க. ரவுண்ட் லெவல் பார்த்தீங்கன்னா 107 ரூபாயில் பை பண்ண போகிறேன். ஸ்டாப் லாஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 105 ரூபா வந்து வைக்க போகிறேன். ஒரு ரெண்டு ரூபா ஏட்ட வந்து ஸ்டாப் லாஸ் வைக்க போகிறேன். சரிங்களா? 2 ரூபாயிலோட 3 ரூபாய்னு வச்சுங்க, ஒரு 3% வந்து ஸ்டாப் லாஸ் வைக்க போகிறேன். டார்கெட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டார்கெட்டாக பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த ரேஞ்ச் வந்து வைக்க போகிறேன். அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 10% வந்து ஃபஸ்ட் டார்கெட்டாக வைக்க போகிறேன். 1:4 ரேஷியோவில். அதுவும் வந்து பிரேக் அவுட் ஆக போகுது. அது பிரேக் அவுட் ஆகிட்டு மேலே போக போகுது. ஸோ நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டார்கெட் பார்த்தீங்கன்னா நான் இந்த இடத்துல வந்து வைக்க போகிறேன். நெக்ஸ்ட் டார்கெட் எந்த இடத்துல வைக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ரீவியஸ் ஹை வந்துருக்கு பாருங்க, ஒரு ஹை இருக்குது, ப்ரீவியஸ் ஹை. அந்த ஹை வரைக்கும் நான் வந்து டார்கெட் வந்து வைக்க போகிறேன். அப்படி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அது எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 127 ரூபா வரைக்கும் மார்க்கெட் வந்து நான் போகணும்னு வந்து ப்ரிடிக்ஷன் பண்ணி வைக்கிறேன். சரிங்களா? ஒருவேளை நீங்கள் வந்து யாரும் ட்ரேட் பண்ண வேண்டாம், இது வந்து ஒரு எஜுகேஷன் பர்பஸ் வீடியோவாக எடுத்துக்கோங்க. நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து இது என்ட்ரி எடுத்துகிட்டு உங்களுக்கு வந்து நான் வந்து காட்டுறேன். சரிங்களா? நீங்கள் வந்து இது ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க, லைவில் ஃபாலோ பண்ணிகிட்டு இருங்க, நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா நான் இந்த இடத்துல என்ட்ரி எடுத்துகிட்டு நான் வெயிட் பண்ண போகிறேன். ஒரு 3 ரூபா ஸ்டாப் லாஸ் வச்சுட்டு 19 ரூபா வந்து ப்ராஃபிட் வைக்க போகிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா ஸ்டாப் லாஸ் பார்த்தீங்கன்னா 2.75%, டார்கெட் பார்த்தீங்கன்னா 18.50%. சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா ஒரு 10 to 15 டேஸில் வந்து இந்த டார்கெட் போய் ரீச் ஆகிறக்கு வாய்ப்பு இருக்குது, நம்மளுடைய சப்போர்ட் வந்து ரீச் ஆனால். சரிங்களா? அதனால் இது வந்து இதில் வந்து ஒரு வேளை ட்ரேட் எடுத்திங்கன்னா, சரிங்களா, ட்ரேட் எடுத்திங்கன்னா எப்படி எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய கேபிட்டலில், சரிங்களா, டோட்டல் கேபிட்டலில் ஒரு 10% இல்லாட்டினா 5% அதுக்கு மட்டும் இந்த ஸ்டாக் வந்து எடுங்க. சரிங்களா? நான் வந்து இது யாருமே வந்து கால்ஸை ரெக்கமெண்டேஷன் கொடுக்கல. இது வந்து என்னோடய personal trading short time trading idea. சரிங்களா? ஐடியா மட்டும்தான். சரிங்களா? இது நான் வந்து லைவில் வந்து ஒரு சின்ன ரிஸ்க் எடுத்து தான் ட்ரேட் பண்ண போகிறேன். ரிஸ்க் எடுத்தாலும் என்னால் வந்து அதை ஈஸியாக ரெக்கவர் பண்ண முடியும். அடுத்தடுத்த ட்ரேடில் என்னால் ரெக்கவர் பண்ண முடியும். அதனால் வந்து நீங்கள் வந்து யாரும் வந்து இதை பேஸ் பண்ணி ட்ரேட் செட்டப்பெல்லாம் யாரும் எடுக்க வேணாம். இதை வந்து வாட்ச் பண்ணி இது எல்லாம் பார்த்து எந்த அளவுக்கு வந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து கற்றுக்குங்க. ஒவ்வொன்றும் வந்து ஃப்ரீயாகவே கற்றுக்கலாம். நிறையா ஸ்ட்ராட்டஜி இந்த மாதிரி எல்லாம் வந்து லைவ் அனலைஸ் எல்லாம் நான் வந்து போடுவேன் நிறையா. அதை வச்சு நீங்களும் கற்றுக்கலாம். இது வேணால் வெயிட் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீக்கில் மார்க்கெட் கீழே வந்தால், சரிங்களா, மார்க்கெட் வந்து மேலே வாங்கி கூட போகலாம். சரிங்களா? மார்க்கெட் வந்து இப்படியே மேலேயும் கூட போகலாம், இப்படியே மேலேயும் கூட போகலாம். பட் என்னோடய கணிப்பு பிரகாரம் இந்த ஒரு டைம் வந்துட்டு மார்க்கெட் வந்துட்டு ரீடெஸ்ட் எடுத்துகிட்டு மார்க்கெட் மேலே ஒர்க் வாய்ப்பு இருக்குது. இப்படி ரீடெஸ்ட் எடுக்கிற மார்க்கெட் கீழ் நோக்கி வந்தால் நான் இந்த 107 ரூபாயில் பை பண்ணிவிட்டு ஒரு 104 ரூபாயில் வந்து ஸ்டாப் லாஸ் வைக்க போகிறேன், சரிங்களா? இந்த மாதிரி இன்னும் நிறையா வீடியோ வேணும்னா நம்ம சேனலை லைக் பண்ணிவிட்டு அதே சமயம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்முடைய டெலிகிராம் சேனலையும் ஜாயின் பண்ணிக்கங்க. இன்ஸ்டாகிராமையும் கூட ஃபாலோ பண்ணிக்கங்க. நான் பார்த்தீங்கன்னா லைவ் அப்டேட்டு இந்த மாதிரி எல்லாம் மார்க்கெட்டோட லைவ் அப்டேட்டெல்லாம் அப்பப்போ அப்டேட் பண்ணுவேன், சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.